நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கொங்குநாடு முன்னேற்றக் கழகம் பாஜகவை ஆதரிப்பதாக அக்கட்சித் தலைவர் பெஸ்ட் ராமசாமி தெரிவித்துள்ளார். மேலும் கொங்குநாடு முன்னேற்றக் கழகம் வலுவாக இல்லாததால் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை எனவும் பாஜக கூட்டணி தமிழகத்தில் பன்னிரண்டு இடங்களில் வெற்றி பெறும் எனவும் கூறியுள்ளார். கோவையில் கொங்குநாடு முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து மாநில மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சித் தலைவர் பெஸ்ட் ராமசாமி தலைமையில் நடந்தது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டணி குறித்து முடிவு செய்ய தலைவர் பெஸ்ட் ராமசாமிக்கு நிர்வாகிகள் முழு அதிகாரம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பெஸ்ட் ராமசாமி, இன்னும் எந்த கட்சிகளும் கூட்டணி உறுதி செய்யப்படவில்லை எனவும், நேர்மையான வலுவான கட்சி நாட்டை வளப்படுத்தும் கட்சியுடன் இணைந்து இந்திய நாட்டை வளமாக்க செய்ய வேண்டும் என்றார். குறிப்பாக பத்தாண்டுகளுக்கு முன்னால் இருந்ததை நாடு இப்போது செழிப்பாக இருக்கின்றது எனவும், புயல் வந்தபோது கூட அமெரிக்கா போன்ற நாடுகள் உதவி செய்ய மறுத்து நாங்கள் எங்கள் நாட்டை காப்பாற்றிக் கொள்வோம் என பிரதமர் மோடி சொன்னார் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை இருந்த பிரதமரை யாருமே மதிக்கவில்லை. அப்போது அமைச்சரவையில் இருந்த ஏழு பேர் சிறையில் இருக்கின்றனர். அந்த ஆட்சி காலத்தில் நம்ம மாநிலத்தில் தான் மிகப்பெரிய டூ ஜி ஊழல் நடந்தது என கூறியதுடன் இரண்டாயிரம் கோடி ஒரே செக்கில் வாங்கி கொண்டு வந்தார்கள் என்றும், ஆனால் இப்போதிருக்கும் பிரதமருடன் இருப்பவர்கள் ஊழல் செய்ய முடியாது எனவும் குறிப்பிட்டார். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரிடம் ஒரு வேலைக்காக ஹெச் ராஜாவை அழைத்துச் சென்ற போது கட்சிக்காரர்களை அழைத்து வந்தால் செய்து கொடுக்க முடியாது என்று சொல்லி அனுப்பிவிட்டதாகவும், ஆனால் இங்கே இருக்கின்ற ஒரு மாநில அமைச்சருக்கு பெருந்தொகையை லஞ்சமாக கொடுத்து அனுப்பிய போது நேரடியாக வாங்கவில்லை, ஆனால் மூன்று வீடு கழித்து ஒரு வீட்டில் கொடுக்க சொன்னார்கள் என்றும் கூறினார். ஆனால் பணம் கொடுத்தும் கேட்டது கிடைக்கவில்லை, இழப்பீடு வாங்கி கொடுத்தார்கள் என ஆதங்கம் தெரிவித்தார். இப்போது யாரும் ஊருக்கான பணிகளை செய்து கொடுப்பதில்லை என கூறிய அவர், இப்போதிருக்கும் பிரதமர் மீண்டும் வந்தால் மக்களுக்கானவற்றை செய்து கொடுப்பேன் என சொல்லியிருக்கிறார் எனவும், இந்தியாவை உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்றனர் எனவும் சுட்டிக்காட்டினார். வாரிசுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என இங்கே இருக்கின்றனர், ஆனால் நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என அங்கே இருப்பவர்கள் நினைக்கின்றனர் என கூறிய பெஸ்ட் ராமசாமி, வரும் தேர்தலில் பிரதமர் மோடியை தேர்வு செய்ய வேண்டும், கொங்கு நாட்டு மக்கள் அவர் ஆதரவை அவரை தேர்வு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். கட்சி வலுவாக இல்லை என்பதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு முன்னேற்ற கழகம் போட்டியிடவில்லை எனவும், அதே வேளையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் எனவும் தெரிவித்த அவர், கூட்டணி தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இரண்டு மூன்று முறை பேசினார் எனவும் தெரிவித்தார். பாஜக கூட்டணி தமிழகத்தில் வலுவாக இருப்பதால் தமிழகத்தில் பனிரண்டு இடங்களில் பாஜக கூட்டணி பெறும் எனவும் கூறினார். தொடர்ந்து மாநில அமைச்சருக்கு பெரும் தொகை லஞ்சமாக கொடுத்ததாக சொன்னீர்களே, அந்த அமைச்சர் யார் என்ற கேள்விக்கு அந்த அமைச்சர் தற்போது சிறையில் இருக்கிறார் என்றார். ஒரு கட்சித் தலைவர் லஞ்சம் கொடுப்பது சரியா தவறா என்ற கேள்விக்கு தொழில்துறையில் பணம் கொடுப்பதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சிரித்தபடி கொங்கு முன்னேற்ற கழக தலைவர் பெஸ்ட் ராமசாமி தெரிவித்தார்.
ஆகவே எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய வரப்போகிற தேர்தலிலே நம்ம நரேந்திர மோடி அவர்களை திரும்பவும் பிரதமர் ஆக்குவதற்கு நாம் எல்லாம் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். நம்மளுக்கு எனக்கு ஒருத்தர் கேட்டாங்க, கை எந்த கட்சிக்கு ஓட்டு? கட்சியை பற்றி கவலை இல்லையா, ஆளை பற்றி தான் கவலை, அவர் வரணும் அப்படிங்கிறது தான் நான் சொன்னேன். அது மாதிரி இப்பவும் சொல்கிறேன், நிச்சயமாக மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்று நம்மளுடைய கொங்கு பகுதியில் இருக்கின்ற மக்கள், வந்திருக்கின்றவர்கள், வராமல் இருக்கின்றவர்கள் அனைவரும் அவரை ஆதரித்து மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்று உங்கள் சார்பிலே கேட்டுக்கொண்டு நாம் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்ள, எல்லாரும் மோடிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், நம்ம கொங்கு நாடு மோடிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் இந்த உரையை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படி சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் பன்னெண்டு சீட்டு உறுதியாக வரும். இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க. அது பன்னெண்டு சீட்டு உறுதியாக வரும். அது உறுதியாக, அதுக்கு மேலே வந்தாலும் வரும். நேற்று ரிப்போர்ட்டெல்லாம் இன்னும் மேலே வருங்கிறது தான் உங்களுக்கு தெரியாது. இல்லை,
இல்ல, திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி ரெண்டு பெரிய கட்சிகளோட கூட்டணி இருக்கும் பொழுது மூன்றாவதா தான் பாஜக கூட்டணி இருக்கு.
திமுக கூட்டணி வந்து என்னங்க பண்ணு?
அப்படிங்கும்போது பன்னிரெண்டு இடங்கள் அப்படின்றது வந்து எவ்வளவு பெருசா இருக்க முடியும்?
திமுக கூட்டணி வந்து நம்ம நாட்டுக்கு என்ன செய்ய முடியும்? இங்கே வந்தால் இருபது சீட்டுங்கிறாங்க, முப்பத்தொம்பதுங்கிறாங்க, நாற்பதுங்கிறாங்க. நாற்பதே வரட்டு. அவைய வந்து மத்தியில் ஆட்சி அமைக்க முடியுமா? அது வந்து என்ன பிரயோஜனம்? இருபது சீட்டு, முப்பது சீட்டு, எங்களுக்கு முப்பத்தொம்பது சீட்டு வருங்கிறாங்க. வரட்டும், வந்து என்ன பண்ணுவாங்க? நம்ம நாட்டுக்கு என்ன செய்ய முடியும்? முன்னால் ஆட்சிக்கு வந்தால் தான் செய்ய முடியும். ஆட்சிக்கு வருவாங்களா சென்ட்ரலில்? அவிழும் ஒரு தடவை நாற்பது சீட்டு வந்தாங்க ஏடிஎம்கேமு, இவிழும் ஒரு தடவை நாற்பது சீட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? தமிழ்நாட்டுக்கு போய் செய்யறதுக்கு அங்கே போய் பார்லிமெண்ட்டில் பேசுகிறக்கே ஆள் இல்லை. நம்மளுக்கு அது எடுத்து அதை விவரமாக பேசி என்னென்னுங்கிறத அதுக்கே மொழியே தெரியாத எம்பி இப்போ கூட ஒருத்தர் பார்லிமெண்ட் பேசினார். இல்லை, பார்லிமெண்ட்டில் வந்து உட்காரக்கே முடியாத ஆளுகள்லாம் வந்து உட்காந்துருக்குன்னு. அதனால் மொழி தெரியணும், பார்லிமெண்ட்டில் உட்காந்து பேசணும், சட்டம் தெரியணும், திட்டம் தெரியணும். ஒன்றுமில்லை, இங்கேருந்து எப்படியோ நம்ம டப்பா ட டப்பு கொடுத்து போயிடுறோம், டப்பு கொடுத்து டப்பா போயிடுறோம். அங்கே போய் ஒன்லி அந்த இது வாங்கிக்கிறோம், மா தினம் பேட்டா வாங்கிக்கிறோம், மாதம் மாதம் சம்பளம் வாங்கிக்கிறோம். சம்பளம் வந்து இப்போ முப்பதாயிரம், அதுபோக பேட்டா, அதுபோக போக வர ஃப்ளைட் சார்ஜு, இதெல்லாம் கொடுத்துருவாங்க எல்லா எம்பிக்குமே, படிச்சிருந்தாலும் படிக்கலைனாலும். இதுதான் நடக்குது இப்போ. என்ன பதில் சொல்ல முடியும் இவங்களால் பார்லிமெண்ட்டில்? படிக்கக்கூடாதுங்கிறாங்க, இந்தியை படிக்கக்கூடாதுங்கிறாங்க. இந்தி படிச்சிருந்தால் இந்த நம்ம நாற்பத்தேழில் சுதந்திரம் வாங்கினோம், ஐம்பத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வந்தது. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இன்றைக்கி என்ன நூற்றி இருபத்தி நாலு வயசு, அதில் வந்து ஐம்பத்தி ரெண்டை கழிச்சிங்கன்னா எழுபத்தேழு வருஷமாக பார்லிமெண்ட் நடக்குது. இப்போ ஹிந்தி படிச்சிருக்கக்கூடாதா? அந்த அறுபத்தஞ்சில் மட்டும் ஹிந்தி எதிர்க்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி நம்ம நாட்டில் எல்லோரும் ஹிந்தி படிச்சிருப்பாங்க. எல்லாத்த விட நம்ம நாட்டில் விவரமானவங்க. இன்றைக்கி கேரளா, நம்ம இந்தியாவிலேயே எடுத்திங்கன்னா கேரளாவில் தான் அதிகமாக படித்தவங்க, பர்சன்டேஜ்
இந்தி படித்தவங்க, இந்தி படித்தவர்களா படித்தவர்களா
ஹிந்தி படித்தவங்க அதிகம், மொத்தம் மொத்தமும் அதிகம்.
கேரளால இருக்காங்க.
ஏன்னா ஏன் இப்போ இங்கே வந்து
பிற மொழி பேசுகிற மாநிலங்கள்,
இல்ல, படித்தவர்கள் அதிகமான மாநிலம் கேரளான்றது தெரியும்.
மொழிபெயர்ப்பு
இந்தி படித்தவர்கள் அதிகமான மாநிலம்
பிற பிற பிற
ரெண்டுமே
கேரளா அப்படின்றது நீங்க சொல்றது.
மொழி பிற மொழி அதாவது மலையாளத்து கூட சேர்ந்து அவங்க படித்தவங்க.
அவங்க மொத்த ஒட்டு மொத்தமாக படித்த.
It's not Hindi state. So
ஏனுங்க ஒரு ஒரு தடவை கூட இப்போ வந்து இப்போ பிரைம் மினிஸ்டரு இங்கே வந்து மொழிபெயர்க்கிறாங்க. இப்போ பாளையங்கோட்டையில் பேசுனாங்க, மொழிபெயர்த்தாங்க. தூத்துக்குடியில் பேசுனாங்க, மொழிபெயர்த்தாங்க. அவர் ஹிந்தியில் பேசுயிருந்தால் தமிழில். கேரளாவில் எத்தனை தடவை போய் பேசியிருக்காரு, ஒரு தடவை கூட மொழிபெயர்க்கலையே. ஹிந்தியில் தான் பேசினார், ஒரு தடவை கூட மொழிபெயர்க்கல. அவருக்கு பிரைம் மினிஸ்டர் பேசுனது ஹிந்தியில், ஒரு தடவை கூட கேரளாவில் மொழிபெயர்க்கலை. என்ன காரணம்? எல்லாத்துக்கும் ஹிந்தி தெரியும்.
ஹிந்தி படிக்கணும்னு சொல்றீங்களா? கட்டாயம் வேணும்ன்றீங்களா?
கட்டாயம் வேணுங்க, கண்டிப்பாக நம்ம படிச்சாகணும்.
கொங்குநாடு முன்னேற்ற கழகம் இந்தி மொழி கட்டாயம் படிக்கணும் அப்படின்றத வலியுறுத்துது, அப்படிதானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்க மனுஷன் அறிவாளியே ஆக வேண்டாம்னு சொல்கிறவன் ஒரு கட்சியா?
அந்த கட்சியில கூட்டணி வச்சிருந்திருக்கீங்க.
கர்நாடகாவுக்கு போனால், கேரளா போனால் படிக்க முடியறதில்லை. ஏன்னா அங்கே மலையாளத்தில் எழுதியிருக்காங்க, அங்கே கன்னடத்தில் எழுதியிருக்காங்க. நம்மளால் அந்த பஸ் அது எந்த ஊருக்கு போகணும்னு படிக்க முடியறதில்லை. ஆனால் ஹிந்தி படிக்க முடியுது. இப்போ ஹிந்தி நீங்கள் உங்கள் பேரை எழுதுனீங்கன்னா படிச்சிருவேன், பஸ்ஸில் போர்டை படிச்சிருவேன், பெரிய அளவுக்கு இல்லைனாலும். இந்த மாதிரி சின்ன சமாச்சாரமெல்லாம் இந்த பத்து முப்பது வருஷத்தில் படித்து பழகிட்டோம்.